அகவை முதிர்ந்திருந்தாலும் அகவை முது முகித்து முதிர்ந்திருந்தாலும் உள்ளம் இன்னமும் வெள்ளையாகவும் இளமையாகவும் தான் இருக்கிறேன் என மூன்று மாத காலமாக ஓடி ஆடி பணியாற்றிய அண்ணன் மாரப்பன் அவர்கள் முன்னிலை உரை ஆற்றுகிறார்.
திரு சிற்றம்பலம். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பரிதி முன் பணியே போல நன்னிய நின்முன்னுங்கு நசித்திடல் வேண்டும் அண்ணாய். இந்த வரலாற்று சிறப்புமிக்க முன்னாள் இந்நாள் ஆசிரியர்கள் மாணவர்கள் சந்திப்பு விழா மேடையை அலங்கரிக்கும் நான்காம் குருமகா சன்னிதானம் அவர்கள் பொன்னால் திருவடிக்கு வணக்கத்தை காணிக்கையாக்குகிறேன். விழா தலைவர் திரு சண்முக சுந்தரம் அவர்களுக்கும் வரவேற்புரை நிகழ்த்த இருக்கும் சுப்பிரமணி அவர்களுக்கும் முன்னாள் இந்நாள் ஆசிரியர் பெருமக்களுக்கும் அவர்களுடைய பெற்றோர்கள் மற்றும் சான்றோர் ஆன்றோர்களுக்கும் முதல் முறையாக இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் முதல் முறையாக நான் என்னுடைய வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். கூத்தாட்டு அவைக்குழாத்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அது விழித்தற்று. குறள். ஒருவனுக்கு செல்வம் வந்து சேருதல் கூத்துக்கொட்டைக்கு கூட்டம் வந்து சேருவது போல். கூடி கூத்து முடிந்ததும் கூட்டம் கலைந்து விடுமான நிலையற்றது. செல்வம் அது பணம், ஆனால் கல்வி அப்படியல்ல. அதை வள்ளுவர் ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எளிமையும் ஏமாப்புடைத்து, ஒரு பிறவியில் தான் கற்ற கல்வி அறிவானது ஒருவருக்கு தொடர்ந்து ஏழு பிறவிகளுக்கும் துணை நிற்கும் என்பது அவருடைய கருத்து. கல்வியையும் ஒழுக்கத்தையும் உயிராய் பதியமிட்டு இந்த பள்ளி நமக்கெல்லாம் தாய்க்கு தாயான வீடு, ஏழு வடை வீடுகளிலும் ஒரு இடமான கொலு வீற்றிருக்கும் வீடு, தமிழ்நாடு தமிழ் வீடு. தவத்திரு ராமானந்த சுவாமிகள், தவத்திரு சுந்தர சுவாமிகள், தவத்திரு கந்தசாமி சுவாமிகள் இன்றும் நமக்கெல்லாம் அருளாசி புரிந்து கொண்டிருக்கின்றார். நான்காம் குருமகா சன்னிதானம் அவர்கள் இதுவரையில் ஆற்றிய தவத்தினுடைய பயன் அண்டமுகுடு வரையிலும் வியாபித்திருக்கிறதுனால் இன்று நம் ஒன்று கூட வாய்ப்பு கிடைத்துள்ளது. அதனால் இந்த வாய்ப்பை நன்கு படு பயன்படுத்தி கொண்டு பதினைந்து இந்த பள்ளியில் சுமார் ஐ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மகாமுனிவர் ராமானந்த சுவாமிகள் நூற்றாண்டு விழா நினைவாக குருமகா சன்னிதானம் மூன்றாம் குருமகா சன்னிதானங்களால் துவக்கப்பட்டு வைர விழாவையும் கடந்து சுமார் பதினைந்தாயிரம் மாணவர்களுக்கு பல துறையில் கால் பதிக்க வைத்து வாழ்க்கைக்கு அடித்தளம் அமைத்து பள்ளி இது.
இந்த பள்ளியில் பாடம் போதித்த ஆசிரிய பெருமக்கள் அனைவரும் பீஷ்மர், துரோணாச்சாரியார், அவ்வை பாட்டி, அவ்வை பிராட்டி, பட் காக்கை பாடினர் ஆவார்கள். அவர் போதித்த உதாரணங்கள் இன்றும் வாழ்க்கைக்கு ஒரு ஊன்றுகோலாக, வழிகாட்டியாக, உந்து சக்தியாக இருக்கிறது. ஆதலால் மேலும் சிறப்பும் பெருமையும் சேர்க்கும் வண்ணம் இன்று வரலாற்று சிறப்புமிக்க விழாவை சந்திக்கிறது. இந்த விழாவில் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து மேலும் வலிமையும் சிறப்பும் சேர்ப்போமாக. அதற்கு எல்லாம் வல்ல முருகப்பெருமான் துணை நிற்பவாராக. வாய்ப்புக்கு நன்றி. அனைவருக்கும் வணக்கம்.